எவ்வளவு தாங்க நானும் போராடுறது, ஒரு கட்டத்துக்கு என்னால் முடியலைங்கிற நிலைமைக்கு தான் மேஷராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் வந்திருப்பீங்க. பெரும்பாலுமே சமீப காலமாக சுமார் சொல்லப்போனால் ஒரு 1.5 வருட காலமாக உங்கள் வாழ்க்கையில் படாத பாடுபட்டுட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு வகையில் நம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட்டாலும் பாதிப்புங்கிறது கொஞ்சம் ஒன்று போனால் ஒன்றுங்கிறது இருந்திருக்கும். பல வருஷமாக மனசில் பொறுத்த வரைக்குமே நிறைய பாதிப்பு, கடனை அடைச்சி நிம்மதியாக வாழ்ந்துட்டா போதும்னு நினைக்கக்கூடியவங்க தான் பெரும்பாலும் மேசராசி என்பதில் இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஒரு நல்ல நிலைமை இல்லை, குழந்தைகள் வழியிலும் நிறைய பாதிப்பு சந்திக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு நம்பிக்கையில தான் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் ஓடிட்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. அந்த வகையில் இனி வரக்கூடிய இந்த ஆண்டாவது, இந்த 2026 ஆண்டாவது உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தருமா? கொடுக்கறதுல ராகுக்கும் என இல்லைன்னு சொல்லுவாங்க, கொடுக்கறதுலயும் அவர் தான். அந்த வகையில இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே மேஷ ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது? சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, உடல் ஆரோக்கியம், இது எல்லாமே எப்படி அமைய போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது வழக்கங்க. 12 ராசிக்காரங்களுக்குமே இது தாக்கத்தை ஏற்படுத்தும். 2026ஆம் ஆண்டு புத்தாண்டுல முக்கியமான கிரக பெயர்ச்சிங்கிறது நடக்க இருக்குதுன்னு சொல்லலாம். அந்த வகையில மேச ராசிக்காரங்க நிறைய பேர் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் இப்பயிலிருந்தே தொழில் முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயம், குடும்ப வாழ்க்கையில ஒரு மாற்றம் கொண்டு வரலாம், இந்த கல்யாணம், இந்த சம்பிரதாயம், சுப நிகழ்ச்சி இது எல்லாமே ஏற்படுத்தலாமா நிறைய பேருக்கு ஒரு தயக்கம் இருக்கும். இந்த வரக்கூடிய இந்த புத்தாண்டுல இருந்து உங்களுக்கு எப்படி தொடங்க போகுதுன்னு நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஆர்வத்தோட தான் இருப்பீங்க. அப்படி பார்க்குறப்ப 2026ஆம் ஆண்டு புத்தாண்டை பொறுத்த வரைக்குமே மேஷ ராசிக்கு இன்னும் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயம், தங்க சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக ஏற்பட போகுதுன்னு சொல்லலாங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு பொறுத்த வரைக்குமே வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு சுப விரய செலவு தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பண வருமானம் நீங்க ஒரு பக்கம் கொண்டு வரணும்னு நினைச்சாலுமே தேவையில்லாத செலவு இருந்திருக்குங்க. தேவையில்லாத வெட்டி செலவை சந்திச்சிருப்பீங்க. ஒண்ணு உடல்நல சரியில்லாம போகிறது, குழந்தைகளோட நிலையில பாதிப்பு ஏற்படுறது, குடும்ப வாழ்க்கையில ஏதாவது ஒரு பாதிப்பு, உங்களுக்கு எந்த பாதிப்பு இல்லைனாலும் இந்த சொந்த பந்த வகையில கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய அமைப்புங்கிறது கொஞ்சம் இருந்திருக்கும். அந்த அமைப்பு மாறக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. நிறைய பேருக்கு இந்த கடன் பிரச்சனை தான் அதிகம். மேஷராசிக்காரங்களுக்கு இதுக்கு முன்னாடி எல்லாமே கடன் பிரச்சனை தாங்க. நாளுக்கு நாள் வட்டிக்கு வட்டி கட்டியே சமாளிக்க முடியாத சூழ்நிலை தான் வாழ்ந்திருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்படும். தொடர்ந்து சுப விரய செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் புதிய கடன்கிறது ஏற்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். அதனால முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் நீங்க கவனம் கொடுக்க பாருங்க. ஆனா அது சுப விரய செலவுக்காக தான் இருக்கும். ஏழரை சனியோட தாக்கம் இருக்கிறதால நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, மனசுல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் இந்த பயத்தை நீக்கணுங்க. ஆயுள் ஆரோக்கியத்துல எந்த தொந்தரவுமே இல்லை, உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. மகிழ்ச்சியான நிறைய நல்ல மாற்றங்கள் தரக்கூடிய ஆண்டு தான். உடலை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் தொந்தரவு கொடுக்குங்க. உடல்ல ஒரு சோர்வான உணர்வு ஏற்படும். முடிஞ்ச வரைக்குமே தினமுமே நீங்க உடற்பயிற்சி மாதிரியான விஷயத்தை செய்ய பாருங்க. தொழில் ரீதியா பாத்தீங்கன்னா எந்த சங்கடமும் இல்லை. நீங்க எந்த அளவுக்கு நல்ல கவனத்தை கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம் தான். நிறைய பேருக்கு தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி எல்லாமே சிறப்பா இருக்குது. வேலை எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குது. அதை நல்லபடியா முடிக்கக்கூடிய நேரமாவும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நிறைய பேர் இந்த அரசாங்க உத்தியோகத்தை எல்லாமே எதிர்பார்த்து நிற்பீங்க. அவங்களுக்கு அற்புதமான நேரம். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்குமே வெற்றி பெறக்கூடிய யோகங்கிறது சிறப்பா இருக்குது. நீங்க நினைச்சதை சாதிக்கலாம். சாணக்கியத்தனங்கிறது பேசும். அரசாங்க காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு ஜெயம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு தான். அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்திலையுமே உங்களுக்கு யோகம், மேஷராசி அன்பர்களுக்கு யோகம் காத்திருக்குது. ஆனா இந்த மாதத்திலிருந்தே கொஞ்சம் உங்களுக்கு நெருக்கடி அதிகமா கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ஆனாலுமே இந்த நெருக்கடி மட்டும் பார்க்காதீங்க. இந்த வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூட யோகம் இருக்குது. அதனால கொஞ்சம் சிரமம் பார்க்காம இந்த நேரம் நீங்க உழைப்பு அதிகமா கொடுத்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தான். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் இது எல்லாமே ஒவ்வொன்றா நீங்கும். மனசுல நிம்மதி உண்டாகும். பண வருமானம் எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குது. பலருக்குமே தொழில் அமைப்பு இந்த காலகட்டங்கள்ல அற்புதமா அமையுங்க. ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு சிறப்பா அமையும். நிறைய பேருக்கு இந்த கடல் கடந்து போய் தொழில் செய்யக்கூடிய யோகம் உண்டாகக்கூடிய வாய்ப்பா இருக்குது. கடல் கடந்து போய் வீடு வாங்கக்கூடிய யோகம், அதாவது இடம் விட்டு இடம் போய் நீங்க வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, தொழில் சம்பந்தப்பட்ட அடுத்த கட்ட வளர்ச்சி எல்லாமே உங்களுக்கு அனுகூலமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரமா மேஷராசிக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. முடிஞ்ச வரைக்குமே இந்த வருடம் முழுவதுமே நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா உக்கிரமான தெய்வ வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லதுதான். எப்பயுமே நீங்க குலதெய்வ வழிபாடை விடக்கூடாது. கூடவே உக்கிர தெய்வ வழிபாடு. உக்கிர தெய்வம்னு பாத்தீங்கன்னா இந்த நரசிம்மர், வாராகி, பைரவர் மாதிரியான தெய்வங்களை நீங்க தொடர்ந்து இந்த நேரம் வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா இருக்குது. அது மட்டும் இல்லாம ஏழரை சனி காலமா வேற அமைஞ்சிருக்கிறதால நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா சனிக்கிழமையான ஆஞ்சநேயர் வழிபாட்டை கூடவே செஞ்சுக்க பாருங்க. எந்த தடையா இருந்தாலும் நீங்க ஆஞ்சநேயர் கோவிலுக்கு வழிபாடு செய்யறப்ப நிச்சயம் நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். முடிஞ்ச வரைக்குமே நீங்க அடிக்கடி மகா கணபதியை வழிபாடு செய்ய பாருங்க. எந்த தடையும் இல்லாம நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்பு தான். வரக்கூடிய மாதத்துல எல்லாமே அமாவாசை தினத்தன்னைக்கு முன்னோர் வழிபாடு செஞ்சுக்கிறது உங்களுக்கு கூடுதல் பலத்தை சேர்க்கும். தலைக்கு வர்றது தலப்பாகையோட போச்சுன்னு சொல்லுவாங்களே, அப்படி பல அற்புதம் நிகழக்கூடிய வாய்ப்புங்கிறது மேசராசிக்கு இந்த விஷயங்களால ஏற்படக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சூரியன் செவ்வாயோட சேர்க்கை மேஷராசிக்கு மங்களகரமான வருடம் தான். தொழில் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. வியாபாரம் எடுத்துக்கிட்டா லாபம் கொண்டு வர முடியலாம். ஏன்னா ஆதித்ய மங்கள ராஜ யோகம் இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த நிதி சம்பந்தப்பட்ட விஷயம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அற்புதமான பலனை தரக்கூடிய வாய்ப்பாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ஏகப்பட்ட மாற்றத்தை கொண்டு வர போறீங்க. ஏழரை சனி காலமா இருந்தாலும் உங்களுக்கு தொழில் வாழ்க்கையில ஒரு நிலையான அஸ்திவாரத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரமாகவும் இந்த காலகட்டங்கள் அமைஞ்சிருக்குது.
ஒரு நிமிர்ந்த நடையை போட போறீங்கன்னு சொல்லலாங்க. இயல்பாவே நீங்க அப்படிதான், நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை, ஒழுக்கமா வாழக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மேஷராசிக்காரங்க தான். பலருக்குமே நல்ல செயல் செஞ்சுட்டு இறுதியில ஏமாற்றத்தோட தான் நீங்க இது வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்திருக்கிறீங்க. நிறைய ஏமாற்றம் சந்திச்சிருப்பீங்க. ஒரு நல்ல பேருங்கிறது இது வரைக்கும் கிடைச்சிருக்காது. ஆனா இனி வரக்கூடிய நாட்களை சிறப்பா இருக்குது. வெளியில கொடுத்திருந்த பணம் கைக்கு திரும்பி வரக்கூடிய நேரமாகவும் இந்த காலகட்டங்கள்ல அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நிறைய இடங்கள்ல மேஷராசிக்காரங்க பணம் கொடுத்துருப்பீங்க, இல்லைன்னா பணம் வாங்கியிருப்பீங்க. சகோதர வகையில, சகோதரி வகையில நிறைய இடங்களை பொறுத்த வரைக்குமே இந்த பணத்தால கருத்து வேறுபாடு எல்லாமே உண்டாகிருக்கும். அந்த பிரச்சனை நீங்க கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குது. இந்த வருடம் பொறுத்த வரைக்குமே நீங்க சிக்கல் உங்களுக்கு சொல்ல முடியாது. மனசுல ஒரு நிலையான ஒரு விஷயம் ஏற்படும். கடுமையான முயற்சி செய்ய போறீங்க. உங்க தேவையை நிறைவேற்றிக்க போறீங்க. உடல் ஆரோக்கியத்திலும் தொந்தரவுங்கிறது இல்லை. குடும்பத்திலுமே மருத்துவ செலவு அதிகமாக ஏற்பட வாய்ப்பில்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச்சில் கவனமா இருக்கணும். யாரும் இந்த நேரம் மனசுல பாதிப்பு இருந்துட்டே இருக்கிறதால யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டீங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி நீங்க பட்டம் பாடம் அப்படி. அதனால சட்டுன்னு யாரையாவது புண்படுத்துற மாதிரி கொஞ்சம் பேசுறீங்க. அதனால அந்த விஷயத்துல கவனமா இருங்க. குடும்பத்துல பாக பிரிவினை மாதிரியான விஷயம் இந்த வருடத்துல சுமூகமா முடியும். அசையா சொத்துல இருந்து வரக்கூடிய வருமானம் வர தொடங்கும். சாமர்த்தியமா பல விஷயம் செய்ய போறீங்க. மறைமுக எதிர்ப்பு நீங்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி உங்களை புறம் பேசக்கூடியவங்களை கண்டு இந்த நேரம் மனசு நீங்க கஷ்டப்படுறது வேண்டாம். அவங்களை இனம் கண்டு ஒதுக்கிட்டா போதும், உங்களுக்கு சிறப்பா இருக்குது. குடும்பத்திலையும் கொஞ்சம் அனாவசியமான பிரச்சனை ஏற்படுதுன்னு பாத்தீங்கன்னா மற்றவங்களால தான். குடும்ப வாழ்க்கையில எந்த பிரச்சனையுமே இல்லை. மற்றவங்க நிலையில கவனம் கொடுக்காம இருந்துட்டாலே போதும், சிறப்பா இருக்குது. செய்யற தொழில்ல வருமானம் கொண்டு வர முடியுங்க. முன்ன பின்னாடி அறிமுகம் இல்லாதவங்க கூட உதவி செஞ்சிருவாங்க. ஆனா இந்த சொந்த பந்தத்துக்கிட்ட இருந்து இந்த நேரம் உங்களால உதவி எதிர்பார்க்க முடியாது. அதனால நீங்க எதிர்பார்த்து நின்னதும் கிடையாது. ஆனா இந்த சூழ்நிலை பொறுத்த வரைக்குமே மனசுங்கிறது கொஞ்சம் ஆதங்கப்படும். மற்றவங்களுக்கெல்லாம் நான் நல்ல நிலையில நல்ல உதவி செஞ்சிருப்பேன், நல்ல வகையில ஏதாவது ஒரு உதவிகரமா அமைஞ்சிருப்பேன், ஆனா எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையேன்னு கொஞ்சம் ஆதங்கப்பட்டிருப்பீங்க. அந்த வகையில நீங்க ஆதங்கப்பட வேண்டாம். உங்களுக்கு இந்த வருடம் சிறப்பாக தான் இருக்குது. கொஞ்சம் அலைச்சலை தரும். வேலையை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அதிகம் செய்ய வைக்கும். ஆனா உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. சுபவிரய செலவுங்கிறது கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய நேரம் தான். அதே மாதிரி வேலையை எவ்வளவுதான் வேலையா இருந்தாலும் சரிங்க, மற்றவங்க கிட்ட வேலையை ஒப்படைக்காதீங்க. உங்களால எது முடியுமோ அதை செய்ய பாருங்க. சிறப்பான பலன் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. எந்த வேலையாவது நம்பி ஒப்படைப்பீங்க, ஆனா அதை அவங்கள சரியா செஞ்சு முடிச்சு தர மாட்டாங்க. அது கொஞ்சம் உங்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்திடும். அதனாலதான் கவனமா இருக்கணும். வியாபாரம், தொழில், இந்த கொடுக்கல் வாங்கல் இது எல்லாமே உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. தொழில் ரீதியா பாத்தீங்கன்னா நிறைய திருப்பம் தரக்கூடிய ஆண்டாதான் இந்த காலகட்டங்கள் அமைஞ்சிருக்குது. பெண்களா இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு குழந்தைகள் வழியில பெருமை உண்டாகுங்க. குழந்தைகளுக்காக தான் நிறைய பெண்கள் பொறுத்த வரைக்குமே உங்க வாழ்க்கையை நீங்க கடந்து வந்துட்டு இருக்கிறீங்க. குழந்தைகளால உங்களுக்கு பெருமை ஏற்படக்கூடிய வாய்ப்பா இருக்குது. ஆனா அதே சமயம் வாழ்க்கை துணையோட கணவரோட வாக்குவாதம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். கொஞ்சம் பொறுப்பா நடந்துக்கங்க, நிதானமா நடந்துக்கங்க, விட்டு பிடிக்க பாருங்க, போதும், சிறப்பா இருக்குது. அதே மாதிரி மாணவர்களுக்கும் அற்புதமான நேரம் தான். படிப்புல கவனம் கொடுத்தா போதுங்க, முதல் தரம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. விளையாட்டுத்துறை எதுவாக இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது மேஷராசிக்கு இந்த 2026ஆம் ஆண்டுங்கிறது உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குது. இந்த ஆண்ட மாதிரி ஒரு அனுகூலம் ஏழரச்சனையா இருந்தாலும் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பு தாங்க. மதிப்பு மரியாதைங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். எங்க போனாலும் வீண் விவாதத்தை தவிர்த்துக்கங்க. குடும்ப தேவை பூர்த்தியாகும். பல ஆண்டா உங்க மனசுல குழம்பிருந்த விஷயங்கிறது இந்த நேரத்துல உங்களுக்கு அனுகூலமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி கேதுவோட அமைப்பை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சம்பள உயர்வு, இடம் மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்பை இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உண்டாகுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நேரம் விவசாயத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. புதுசாக விளைநிலம் வாங்கக்கூடிய யோகம், கால்நடை அபிவிருத்தி ஆகக்கூடிய யோகம் எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டம் ஓரளவுக்கு சிறப்பான பலன் தரக்கூடிய நேரம் தான். நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு காரியத்தடை நீங்குதுங்க. எல்லாத்துலேயும் அனுகூலமான பலன் தான். மதிப்பு மரியாதை கிடைக்கும். குடும்ப தேவை பூர்த்தி ஆகும். நீங்க நினைக்கிறது ஒவ்வொன்றா நடக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. ஆனா வீண் விவாதத்தை தவிர்த்துக்குங்க. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு புதுசா வீடு நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, தடப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, கணவன் மனைவிக்கிடையே அன்பு கிடைக்குங்க. 7ஆம் இடத்துல இருந்துட்டு அந்த ராகுவால நிறைய பிரச்சனைங்கிறது கொஞ்சம் வந்திருக்கும். இனி ஒவ்வொன்றா உங்களுக்கு விட்டு விலகக்கூடிய வாய்ப்பு தான். கொஞ்சம் குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனாலும் குடும்பத்துல எந்த பாதிப்புமே இல்லை. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஆண்டுங்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு சிறப்பு தான். ஆனால் யாருக்கிட்டையும் நம்பி ஏமாந்துடாதீங்க. யாருக்கிட்டையும் அதிக நெருக்கம் காட்ட வேண்டாம். தொழில் விஷயமா இருக்கட்டும், இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் கவனம் கொடுக்கணும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். சொந்த பந்த வகையில் பார்த்தீங்கன்னா பெருசாக தொந்தரவு இல்லைனாலும் ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு சொல்லலாம். பொதுவாகவே மேசராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு அற்புதமான பலன் தான். முடிஞ்ச வரைக்குமே செவ்வாய் அதிபதியாக கொண்டிருக்கக்கூடியவங்க நீங்க முருகப்பெருமான் வழிபாடு எந்த நாளும் செய்யணும். உங்களால் முடிகிறப்ப எல்லாமே ஓம் சரவண பவன் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை